இங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப் நீங்க வழியா பாருங்க, மேசையில ஏறிண்டு காலில் இங்க நடந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக நாங்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. ஊர்க்குருவி ஒரு இதெல்லாம் வந்த அந்த YouTube சேனல்ல வந்தது. அந்த நாள் வீடியோ நீங்க போய் பாருங்க. 27ஆம் தேதி வடிவாடு தெரியல, அவருக்கு நாங்க பேட்டி கொடுத்தாங்க. சகோதரங்கள் எல்லாம் பேட்டி கொடுத்தது. காலம் 6 மணிக்கு கேம்ப்ல கொண்டு அடைச்சவங்க எல்லாரும் வெள்ள விட்டு வீட்டை வாங்க கூட்டிட்டு போனவே கேம்ப்ல 5 மணி மட்டும் கேம்ப்ல ஒரு
சார், நாங்கள் இப்போ உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் சார்.
இஞ்சலோ
யாருமே வர மாட்டீங்க உண்மையிலேயே.
கிருஷ்ணன் நெஞ்சலோ.
ஓகே, தொடங்குவோம் என்ன. உறவுகளுக்கும் உயிர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஊர்க்குருவி. நாங்கள் இன்றைக்கு எங்கே பறந்து வந்தாங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் நீதிமன்றத்துக்கு தான் நாங்கள் பறந்து வந்தாங்க. இங்கே ஏன் நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், 2-3 நாளைக்கு முன்னதாக வந்து ஒரு அம்மாண்ட போராட்டம் தான் பெரிய ஒரு பேசும் பொருளாக வந்து எங்களோட YouTube தளத்துலேயும் சரி மீடியாக்கள்லேயும் சரி காணக்கூடியதாக இருந்தது. அந்த அம்மாவுக்கு வந்து விடிவு காலம் கிடைக்கணும் என்று நாங்களும் தான் வேண்டிக் கொண்ட நாங்கள். அதே மாதிரியே அந்த அம்மாண்ட கணவனையும் அம்மாண்ட தனைவி தம்பியையும் வந்து பிணையில் விடுவதாக இன்றைக்கு கூறியிருந்தார்கள். அந்த காணொலியை வந்து நாங்கள் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருந்தாங்க. அந்த கணவனும் அந்த தம்பியும் வந்து வெளியில் வரும்போது அவர்களுக்கு என்ன நடந்தது, என்ன விடயம் என்பதை வந்து நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ள போகிறோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னா உண்மையில அன்றைக்கு நடந்ததுன்னா 28ஆம் தேதி வெள்ளத்துக்கு பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்கும் சாப்பாடு ஏஜிஓ மூலமா ஏஜிஓக்கு தான் அறிவிச்சது.
ஓகே,
ஏஜிஓ மூலமா ஜிஎஸ்க்கு உட்பட ஒரு ஒரு கிராமங்களுக்குள்ளேயும் ஜிஎஸ் மூலமா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குது, பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குது. அப்ப கற்கோளத்துல முதல் பாதிக்கப்பட்ட முழு வீட்டை இந்த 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 முறை அடிச்ச வெள்ளத்துல முழு வீட்டையுமே வெள்ளம் வந்தது. யார் வீட்டை இந்த எங்கட வீட்டை கூட எல்லா வீட்டையுமே வெள்ளம் வந்தது. ஆனா அந்த எங்கட ஜிஎஸ் முதல் நாள் 35 குடும்பம் தான் கற்கோள பள்ளிக்கூடம் வந்து கேம்ப்ல தங்கினது. மிச்சாக்களால இயலாது. ஏன்னா எல்லா வீட்டையும் குமார் பிள்ளைகள் மற்ற சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் கற்கோளத்தில் இருக்க 450 குடும்பமும் கற்கோள ஸ்கூல்ல போய் தங்கலாம். அப்ப நாங்கள் அதை எடுத்து சொல்லி சொன்னாங்க, மிஸ் இப்படி நாங்கள் 450 குடும்பம் இங்கே வந்து தங்கினா பள்ளிக்கூடம் தாங்காது, மிஸ் எல்லாரையும் சமாளிக்கலாம்னு சொல்லி நாங்கள் கதைச்சினாங்க. ஊர் மொத்தமாக எல்லாரும் கதைச்சினாங்க. அதில் நான் வீடு உங்களுக்கு எடுத்து தாரேன். அப்போ கதைக்காவா சொல்லுவா, இல்லை நாங்கள் அந்த 35 பேருக்கு தான் என்னன்னாலும் தருவோம்னு சொன்னோம். அப்போ நாங்கள் சொல்லணும், அவ சொல்றா, நாங்கள் நம்ம குஞ்சு நிற்கவா சொல்றா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கும்பிடுங்க, வீடியோ உங்களை எல்லாருக்கும் தாரேன், அந்த போயிட்டு தான் கிடக்கு, எல்லாரும் சேர்ந்து கும்பிடுங்கோ, இன்னும் ஒரு காற்று புயல் மழை அடிச்சு நீங்கள் எல்லாம் உங்களோட வீடு எல்லாம் சேதமாக அடைஞ்சா தான் நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் பதிவு பண்ணுவோம். அப்போ நாங்கள் முதல் கூட்டுக்கிட்ட காரணம் எங்களை வீட்டில் இருக்கிற வெள்ளங்களையும் இப்போ வந்து பாருங்க, இன்னும் வெள்ளம் பத்தி நாங்கள் எங்க வீட்டை நாங்கள் 2 பேர், இவங்க வீட்டை 3 பேர், இவனை விட்ட கைக்குள்ளதை 3 பேர், இவனை விட்ட இவன் அப்பாவை 7 நாளாக காணையில, காணத்தது வெள்ள காத்தோட 7 நாளாக காணையில. அந்த 7 நாளாக இதில் அந்த தெருவில் இருந்தது சாப்பாடு கூடாது விட வெள்ளம் சமைக்க கூட இயலாது. அப்போ இவர் வந்து சாப்பாடு ஒரு வாசல் கேட்டு அண்ணா வடியா கேளுங்க, முதல் நாள் ஒரு வாசல் சாப்பாடு கேட்க இதே சாப்பாடு கொடுக்கல. ஜிஎஸ்எம்மாவும் அவைகளோட இந்த சம்மந்தப்பட்ட ஒரு வாசல் சாப்பாடு கொடுக்கல. ஆனா அந்த புனிதனர் கேம்பில் உண்டு எல்லாத்தோட கேம்பில் சாப்பாடு கொடுத்து குறிப்பிட்ட சில ஆட்டோல சாப்பாடு எங்க காலத்துல ஆட்டோல 70 வாசல் சாப்பாடு மிச்சம் வந்தது. அந்த ஒரு சாப்பாடு பெருமை 300 ரூபா பெருமை தான் வரும். அது கூட சார் நாங்கள் சாப்பாடு போய் கூட இல்லை. 70 வாசல் சாப்பாடு வந்து இதே அந்த காலமா கேட்காம ஒரு வாசல் சாப்பாடு கொடுக்கல. திருப்ப மிச்சம் 70 வாசல் வந்து வேணுமோ வேணுமோ ரோட்ல கொண்டே கொடுத்தது அந்த சாப்பாடு. அது இதே மாதிரி அடுத்த நாத்து காலமா விடிய 7 மணிக்கு பான் வந்தது. என்ன காலம் விடிய பானுக்கு ஒரு கூட்டம் ஒன்றும் பெறையில, வாழைப்பழமோ ஜாமோ ஒன்றும் பெறையில. 7 வாசல் பான் வந்தது.
எத்தனை நாள் குறிப்பிட்டது எனக்கு நான் பார்த்தல பான் கண்டனா பான் வந்து 11 மணி மட்டும் சாப்பாடு தெரியல. நாங்கள் ஜிஎஸ்எம் ஆக்கினாங்க. அந்த எங்களுக்கு நாங்கள் எல்லாம் கடத்தொழில் செய்தாங்க. கடத்தொழிலாளர் அழிவு பதிவை வாங்குவோம்னு சொல்லி ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு எங்களை வர சொன்னது கடத்தொழில் எல்லாரும். அப்போ ஊர் மொத்தமா நாங்கள் எல்லாருமே கடத்தொழில் அங்கே போய் தான் போனாங்க. கேம்ப்ல இருந்தாக்கெல்லாம் இருந்தது, உங்களை எல்லாம் இருந்தது. நாங்கள் அங்கே போட்டு வர 12 மணி ஆச்சு. நாங்கள் எங்க தலைவர் கடத்தொழில் தலைவர் வேற பிஞ்சினால 12 மணி ஆயிட்டு நாங்கள் வேற 12 மணிக்கு நாங்கள் வந்து போய் திருப்ப போய் கேட்டாங்க காலம சாப்பாடு தாங்கோடு. நான் இன்னொரு வயசு போன ஒரு அம்மம்மா அவன் வீடியோ எல்லாம் இருக்கு. அவ மகனுக்கு இயலாது சுகம் இல்லைன்னு ஹாஸ்பிட்டல் தான் வந்து மற்றும் கைக்கு வந்து விட அம்மா போய் கேட்க வா சாப்பாடு தெரியல. மதியம் 1 மணி ஆயிட்டு திருப்ப பழைய வழி எல்லாருக்கும் தெருவில் போட்ட மாதிரி திருப்ப சாப்பாடு பார்சல் வந்துட்டு அவ்வளோ பானை மிச்சம். அப்படியே எங்க ஸ்கூல் இருக்கிற ஆஃபீஸ் ரூம் சாமி அறைக்குள்ள அவ்வளோ பானையும் இவை எல்லாரும் சேர்ந்து பூட்டி வச்சிருந்தாங்க. அப்ப நான் போய் அதை கேட்டேன், மிஸ் 1 மணி ஆயிட்டு நீங்க அந்த காலமை சாப்பாட்டுக்கு ஒரு முடிவுன்னு சொல்லல. இதுக்கு தொடர்ந்து 3 நாளா பிள்ளைகளுக்கு காலமையில பான் தான் கொடுக்கணும் வழியா வேற வேற சித்தினா ஸ்கூல்ல எல்லாம் பானை அனுமதி இல்லைன்றாங்க. 2 நாளைக்கு மேல கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இதே தொடர்ந்து பான் கொடுக்குற நிப்பாட்டின சித்தினா ஸ்கூல் இதே காலமையான் பானை திருப்ப இரவு வச்சு கொடுத்தது, இரவு வச்சு கொடுக்குறக்காக வச்சிருந்தது. அப்ப நான் அதைத்தான் போய் கேட்டேன், மிஸ் நீங்க காலமையான் பானை திருப்ப இரவு வச்சு கொடுக்குறீங்களா, உங்களுக்கு அரசாங்கத்தால் ஒதுக்கின இரவுகளை வந்த காசை நீங்க களை எடுக்க போறீங்களோ, நான் உங்களுக்கு வீடியோ அப்படியே தான் நீங்க வீடியோ ஆட் பண்ணுவோம். அதைத்தான் நான் கேட்டேன். அதை கேட்டதுக்கு தான் மிஸ் என்னோட தலைவர். நான் யார் தெரியுமா, இந்த ஹஸ்பண்ட் யார் தெரியுமா, இந்த ஹஸ்பண்ட் போலீஸ் கேகேஎஸ் போலீஸ். நான் உங்களுக்கு என்ன செய்யணும் தான் போட்டு யூனிஃபார்ம் இந்த டிஷர்ட் கலர்னா நான் உங்களுக்கு யாருன்னு சொல்லுவேன்னு சொல்லி எங்களோட உறவினர் இதுல சம்பந்தப்பட்டது நானும் இவர் தான் நின்று காய்ச்சாங்க. ஊரால எல்லாரும் பேசினார். ஆனா எங்களோட உறவினர் எல்லாரையும் இதுக்கு எழுப்புறேன்னு சொல்லி எங்களுக்கான காய்ச்சல் இப்ப இந்த சொந்தம் மட்டும் இல்லை, எங்களுக்கான காய்ச்சல் ஊரகளை எல்லாரையும் தவா இந்த கேஸ் பண்ண சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல அவர்கிட்ட போலீஸ் ஹஸ்பண்ட் போலீஸ் ரீதியில எங்களை எல்லாரும் வச்சு துன்புறுத்தினது. இது சம்பந்தமா இந்த அப்படி வழக்கப்படும். நாங்கள் தூசண வார்த்தை ஒரு வாசனை நாங்கள் இன்னும் பயன்படுத்தல. மற்ற அவ கொடுத்துருக்கா தொலைபேசி மூலமா அவ இவ்வளவு நவீன காலத்துல தொலைபேசியில எடுத்து காய்ச்சாங்கன்னா இப்ப சும்மாவே ரெக்கார்ட் எடுக்கலாம். எடுத்து பார்த்தா அவங்க எங்கட போன்ல இருந்து அவங்க ஒரு கோல் போகல, எங்களோட உறவினர் இருந்து ஒரு கோல் போகல. எங்களோட உறவினர் எல்லாரையும் இப்ப வழக்கு கொடுத்துருக்காங்க. கடைசியாக இப்ப கோர்ட்டுல எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, நாங்க விடங்களை 3 நாள் நீதிமன்றத்தை விளக்கு முறையில வச்சு இன்றைக்கு எங்களை வச்சு பேரன்பு சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம். மணிவண்ணன் இருக்கு இந்த வீடியோவை நாங்கள் ஒருத்தருமே கதைக்கல. ஒரு ஹைகோர்ட் ஸ்லோவர் எப்படி கண்டாங்கன்னா இப்ப சும்மா வெளியில எங்களுக்காண்டி வந்து இறங்கி கதைச்சு ஒரு ரூபா பீஸ் கூட காசு கூட எங்களுக்கு அனுப்பல. 3 லோயர் மேல எங்களை கஷ்டப்பட்டு எங்களோட வறுமையை நினைச்சு அவர் வீடியோ பார்த்து எங்களை எல்லாருக்காண்டி வந்து கதைச்சு இன்றைக்கு எங்களுக்கு முதல் ஸ்டார்ட்ல எங்களை ரிமாண்ட் அடிச்சாச்சு.
அடிபட்ட நாங்கள் இதுல கஷ்டப்பட்ட ஆட்கள் வந்திருக்கிறாரு. நாங்க மனிதன் சாருக்கு நன்றி சொல்லுவோம். அதோட உங்க மீடியாக்காரர் உங்களை எல்லாருக்கும் நாங்க நன்றி சொல்லணும்.
14 நாள் எங்களை 14 நாள் ரிமாண்ட் அடிச்சாச்சு.
இந்த அழுக கண்ணீர் எல்லாத்தையும் நீங்கள் வெளியில கொண்டு போனது இந்த மீடியாக்காரர் தான்.
மாம்பழம்
எல்லாருக்கும் நான் என்ன மனமார்ந்த நன்றி சொல்றேன்.
அவருக்காண்டி ஆதரவாக இருந்த பிரதாபன் ஜெயபிரதாபன் அவர்களுக்காண்டி எங்களுக்கு வந்து கொஞ்சம் காய்ச்ச மணிவண்ணன் சேருக்கு தான் நாங்கள் முதல் நன்றி சொல்லுவோம். அவர் இல்லாட்டி நாங்கள் இப்ப 14 நாள் ரிமாண்ட் இருப்போம்.
அடுத்தது மீடியாவுக்கு கட்டாயம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரிமாண்ட் என்றது சும்மா வெளியில ஒரு நாள் இருக்கிறதுக்கு நாங்கள் 1 லட்சம் ரூபாய் காசு உள்ள கொடுத்தா கூட, நாங்கள் இன்றைக்கு ஒரு நாள் 1 லட்சம் ரூபாய் கொடுத்தா கூட அது அதை மாதிரி ஒரு ரிமாண்டை மாதிரி அனுபவிக்கலாம். சித்திரவதை அப்படி ஒரு ரிமாண்ட். 14 நாள் எங்களை காப்பாற்ற மணிவண்ணன் சாருக்கு நன்றி. இது சம்பந்தமா நாங்கள் இப்ப எங்களை எல்லாரும் இப்ப எங்களை சந்தோஷம்
உங்களுக்கு எதிராக என்ன வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது?
இப்ப வழக்கு போட்டிருக்கணும். நாங்கள் அரசாங்க ஊழியருக்கு தகராறு செய்தோம் என்று, மற்ற தூசண வார்த்தையால் பேசினு, மற்றது அவாக்கு அச்சுறுத்தல் விடுத்து, மற்றது தொலைபேசி மூலம் மிரட்டல் விடுத்து போட்டுக்கிறாங்க. இன்றைக்கு எங்கள் அன்றைக்கு வாசிப்பு இன்றைக்கு கூடுதலாக ஒரு 2 வசனம் சேர்த்து வைக்கணும். இன்னும் சிலர் அவ இன்னும் மிரட்டி மிரட்டி கொண்டு இருக்கணும்னு போட்டுக்கணும். மற்றது எங்களுக்கு எதிராக சாட்சியங்கள் கூட இருக்கின்றது. நான் உங்களை எல்லாருக்கும் 14 வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஜிஎஸ் சம்பந்தம் ஒரு ஜிஎஸ் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்க ஜிஎஸ், நாங்கள் மக்கள் எல்லாரும் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு நாங்கள் எல்லாம் போய் கதைக்க ஒரு ஜிஎஸ் ஒரு சரி, ஒரு கதிரையில இருந்து கொண்டு ஒரு ஜிஎஸ் நான் உங்களுக்கு இந்த வீடியோ இப்போ எப்படி லைவ்ல காட்டுறேன் பாருங்க. அவ எப்படி இருக்கிறான்னு பாருங்க. ஒரு ஜிஎஸ், ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
உடனே காட்டுங்க. நாங்களும் வெளில வீட்டுக்கு
இங்க அல்ல எல்லாரும் உங்களுக்கு வீடியோ வாங்க. இங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் நீங்க வழியா பாருங்க. மேசையில ஏறி காலில் இங்க
வடிவ காட்டுங்க.
இங்க இதான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் என்ன ரெண்டு கதைக்கிறான்னு நீங்க எல்லாம் பாருங்க.
அதான் தெரியுமா வருது.
கால் மேசையில ஏறி கால் ஆட்டி கொண்டு தான் கதைச்சுவா. இதைத்தான் நாங்கள் இதே வீடியோ நான் எடுத்து அதான் வீடியோ இந்த வடிவா கேளுங்க. நான் உங்களை எல்லாம் ஆட் பண்ணி வீடியோ தாரேன். இல்ல
எனக்கு தெரியல.
அப்ப இதுதான் நாங்கள் கதைச்சோம். இதுவும் இதை மாதிரி இன்னும் 14 வீடியோ இருக்கு. நான் உங்களை எல்லாருக்கும் தாரேன். ஜிஎஸ்எம்மா நாங்கள் ஒரு வசனம் கூட நாங்கள் தூசணத்தால பயன்படுத்தல. ஆனா அவ எங்களை கொண்டு கொடுத்துருக்குறா ஐயா. காட்டு
மிஸ் மிஸ் தான் கதைச்சிருக்கணும். அந்த வீடியோவை மறுக்கா போட்டு விடுங்க. இவ்வளவு நேரம் நாங்கள் இவை வரணும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்க வெளியிடல.
எல்லாரும் கேளுங்க. இந்த ஒரு வீடியோல நான் அவ ஒரு தூசணம் கேட்கணும்னு சொல்லுங்க.
நீங்க ஜிஎஸ்னா ஜிஎஸ் மாதிரி நடந்து கொள்ளுங்க. உங்களை சரியான பிள்ளை உங்களை சனம் சொல்லுங்க. உங்களை இது ஒரு ஆளுக்கு இவ்வளவு காசு ஒதுக்கி முடியாது. நீங்க என்ன செய்றீங்க அண்ணா? காலமா வந்த பாட் என்ன கொடுக்கல, இந்தா என்ன கொடுக்கல, அப்படியே கிடக்கு ஆபீஸ் ரூமுக்கு. என்ன செஞ்சீங்க? 11 மணி நாங்க என்ன தந்தீங்க சாப்பாடு இல்ல போய் நீங்க என்ன செய்றீங்க? ஒரு செய்யற முறையா செய்யுங்க. உங்களை விட்டு காசு நீங்க செய்யல. இந்த பிள்ளை விட்டு சாப்பாடு கொடுத்தா என்ன உங்களுக்கு? நீங்க பாருங்க. அண்ணா, நேற்று லிஸ்ட் பண்ணி கூட 300 பேர், நேற்று லிஸ்ட் பண்ணி கூட 300 பேர் புதுசா வந்து
இது எல்லாத்தையும் நீங்க ஆட் பண்ணுங்க. இதை விட நீங்க வேற என்ன கேட்கணும்னா கேளுங்க, நான் சொல்றேன். இதோட எனக்கு தெரிஞ்ச நான் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டேன். வேற என்ன உங்களால கேட்கணும்னா சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு போறேன்.
உங்களுக்கு என்ன இப்போ நீங்கள் இப்போ பிடிச்ச கொண்டு போனது தானே, உங்களுக்கு வன்முறை ஏதாவது நடந்தா அவங்கள?
இல்ல ஒரு வன்முறை நடக்கல. போலீஸ் நிலையத்தில் ஒரு எங்களுக்கு எதிராக ஒன்றும் செய்யல. ஆனா அவ மிஸ்தா வந்து திருப்ப எங்க ரெண்டு எங்கட சொந்தக்காரர் எல்லாரையும் திருப்பாவே வந்து தன்னோட அடிபடணும்னு சொல்லி தொலைபேசியில
எங்களோட ரெண்டு கூடுதலா எங்களோட நாங்கள் இந்த பிள்ளைகளோட இருக்க எங்களோட கூடுதலா வந்து தம்பியாக்கள் ரெண்டு பேரும் இப்ப திருப்பி என்ட்ரி போட்டு இருக்கிறாவா.
போராடினாக்களை போராடினாக்களை
திருப்ப அதுக்கெல்லாம்
அதுக்கு என்னன்னு சொன்னா அதுக்கு எங்களுக்கு அதுக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு ஆறுதலா இருந்தது. எனக்கெல்லாம் ஒரு தட்ட உதவியுமே இல்லை. எங்களுக்கு அதாவது உறவுகள் இல்லாட்டாலும் ஓடி வந்த அக்கா அந்த பிள்ளையை தள்ளி விட்டது என்ன விஷயத்துல அந்த பிள்ளைகள் 2 மாதத்துல இருந்து அவ திருப்பி என்ட்ரி போட்டுக்கிறா.
இன்றைக்கு மீடியா, இந்த மீடியாண்ட ஒன்று இல்லாட்டி என்ன நாங்கள் இல்லையா?
நீங்க மீடியா உங்க மீடியாக்கார எல்லாருக்கும் தான் நன்றி சொல்லணும்.
நாங்க 14 நாள் சுத்துற
ஏன்னா நாங்கள் எல்லாம் கடைசி அடிமட்ட கஷ்டப்பட்ட ஆட்கள். நீங்க இந்த சோசியல் மீடியால விட்டபடியா தான் ஒவ்வொருத்தரும் பார்த்து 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 எங்களுக்குரிய தீர்வை தாங்க தீர்வை தாங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு கைகூப்பி உண்மையா நன்றி சொல்றேன். எல்லாருக்கும் மீடியாக்கார எல்லாருக்குமே நன்றி.
எங்க மீடியா இல்லாட்டி இன்றைக்கு நாங்கள் இல்லையா? சீரியஸா மணிவண்ணன் சார்
இல்ல உண்மையா தான்.
இந்த இது வந்து வெளியில வந்திருக்காதோ?
மற்ற அதோட மணிவண்ணன் சார், மணிவண்ணன் சாருக்கு நாங்க நன்றி சொல்லணும்.
மணிவண்ணன் சாருக்கே இந்த விஷயம் தெரிய வேண்டிய காரணம் இந்த மீடியாவால.
அவர் அதானோ மணிவண்ணன் சார் எங்களுக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணி இருக்கிறார்.
நாங்கள் மீடியா போட்டிருக்காட்டி நாங்கள் இன்னும் சுத்துறோம். இதே ஸ்கூல்ல தான் நாங்கள் இதே நடந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக நாங்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. ஊர்க்குருவியல் ஒரு இதெல்லாம் வந்த அந்த YouTube சேனல்ல வந்தது.
ஓ,
அந்த நாள் வீடியோ நீங்க போய் பாருங்க. 27ஆம் தேதி படிவாடு தெரியல. அவருக்கு நாங்க பேட்டி கொடுத்தோம். அதுங்க சகோதரங்கள் எல்லாம் பேட்டி கொடுத்தது. காலம் 6 மணிக்கு கேம்ப்ல கொண்டு அடைச்சவங்க எல்லாரும் வெள்ளப்பட்டு வீட்டை வாங்க கூட்டிட்டு போனவே கேம்ப்ல 5 மணி மட்டும் கேம்ப்ல ஒரு பச்சை தண்ணி கூட தரையில. நாங்கள் ஊர்க்குருவியல் நீங்க YouTube ல பாருங்க, சேனல்ல விட்டவர் முழுக்க அப்படி நடந்த முழுக்க சொன்னாங்க. அந்த வீடியோவை ஜிஎஸ் ஆபீசர்ல வேற ஒரு அவர் ஜிஎஸ்க்கு நெருக்கமானவர் எங்கட ஊரை வச்சு அவர் எடுத்து காட்டினோன்னு தான் ஜிஎஸ் அண்டையில தான் எங்களுக்கு தன்னை ஹஸ்பண்ட் யாருன்னு சொல்லி தன்னை இதை வச்சு செய்யக்கூடிய செய்கிறார்.
அவன் ரெண்டு வசனம் பாவச்சுவா, என்னால என்ன முடியும் அறுத்து காட்டுன்னு சொல்லி புடுங்கி காட்டுன்னு சொல்லி ரெண்டு வசனம் பாவச்சு அதை நான் வீடியோ எடுத்து வச்சுக்க அவ சொல்லி நான் உங்களை எல்லாருக்கும் தான் இதான் நடந்த உண்மை. நீங்க வேற கேட்கணும் கேளுங்க.
இந்த மற்ற அந்த இப்ப கேஸ் போட்டிருக்கு உங்களுக்கு ஆதரவா இருந்து
அதான் இப்ப இதுல இப்ப எனக்கு சப்போர்ட் பண்ணது உண்மையிலேயே நான் கஷ்டப்பட்டேன். அவன் வசதியால இப்ப நான் இன்னும் இப்ப சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். பிரேம்ராஜ், சோமார், பிரேம்ராஜ், சோமராஜ், சோமார், பிரேம்குமார் இவர் ரெண்டு பேரையும்
இந்த ரெண்டு பேர் இந்த யாரும் தான் கூட
அவ
வழக்கு ஆட்
கேஸ் அங்க
ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு பாவங்கள் பண்ண உண்மையிலே
பண்ணிருக்கிறா. எங்களோட சொந்தக்காரர் எல்லாரையும் மாறி மாறி வழக்குல போட்டு கொண்டிருக்கா.
இந்த இனங்கள் அதுவும் கேஸ் போட்டிருக்கு.
வழக்குல போட்டு கொண்டிருக்கோம். ஏனென்றா அவை ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு கூடுதலாக மீடியாக்காரருக்கு எல்லாரும் தான் எங்களுக்கு உதவி செய்யறது அவை தான்.
இது சம்பந்தமா நாங்களும் இது சம்பந்தமா வழக்கு இழுத்தா இவ்வளவு.
எங்களை மீடியா அங்கே இருக்கப்படின்னு எனக்கெல்லாம் தெரியாது.
ஆ
உண்மையில அவை ரெண்டு பேரும் தான் அக்கா இப்படி நீங்கள் ஊருக்கு தெரியப்படுத்தணும், ஜிஎஸ் இப்படி தன்னை அதான் அதிகாரத்தை வச்சு பயன்படுத்துறா, தன்னை கணவன் போலீஸ் என்ற ஒரு அதிகாரத்தை வச்சு கூட ஹஸ்பண்ட் வெளிப்படுத்தினதே அவை ரெண்டு இருந்தால் அவை ஏன்டாக்க அரெஸ்ட் பண்றதுக்கு அவ இப்ப
மற்றது பிரேம் ஆமா மற்றது
பிள்ளைய தள்ளி
என்ட்ரி போட்டிருக்கிறா.
இதுல பிரேம்குமார்
விழுத்தின வழக்கு இன்னும் மடுபடையில
இன்றைக்கு நாங்கள் என்ன புள்ளைய தள்ளி விட்ட கேஸ் என்ன பண்ண இல்ல.
அவங்க கடத்தல் செயலாளர் என்ற ரீதியில இதுக்குள்ள இன்வால்வ் ஆனாங்க.
அவ போட்ட என்ட்ரி என்னண்டா எங்கண்டி எங்கட பிள்ளைய தள்ளி விட்டு கீழே விழுந்தான்னு சொல்லி நான் போலீஸ்ல கேஸ் பண்ணேன்.
மற்றது
இதுவரையும்
மற்றது அவாக்கு எதிரா எங்களுக்கு எதிரா அவ இந்த நீதிமன்றத்துக்கு ஒரு வீடியோவோ என்னன்னா ஒரு ஆதாரம் காட்டினா ஆக்கள சாட்சி வேணாம், ஒரு ஆதாரம் காட்டினா நாங்க ஒத்துக்கொண்டோம்.
சமர்ப்பிக்கட்டும்.
ஆனா அவாக்கு எதிராக நாங்க 14 வீடியோ வச்சிருக்கோம். நீங்க 14 வீடியோலையும் பாருங்க. அவ செயலாளர் ஒரு வயசு போன ஒரு அம்மா அவாக்கு கிட்டத்தட்ட 75 வயசு வரும். அவாக்கு ஒரு பாச சாப்பாடு கொடுக்கல கேட்க சொன்னா லிஸ்ட்ல இல்ல பாரு. ஓ ஓ ஓகே லிஸ்ட்ல பேர் ஆட் பண்ணல. அதே மாதிரி ஒரு மூல சூமில ஒரு அண்ணாக்கு ஒரு மாசம் சாப்பாடு கொடுக்கல. அந்த சாப்பாடு பெருமாதி ஒரு 250 ரூபா பெருமையான சாப்பாடு. ஆனா அதே சாப்பாடு மிச்சம் வந்து எங்க கண்ணுக்கு முன்னால ஆட்டோல இருந்து 2000 ரூபா ரோட்டு ஃபுல்லா கொண்டு திரிஞ்சு உங்களுக்கு தரது உங்களுக்கு தரது ரோட்டு ஃபுல்லா கொண்டு திரிஞ்சு. அதை நான் வீடியோ எடுக்கலாம்.
பள்ளிக்கூடத்துல இருந்து எங்களுக்கு கிடையில சாப்பாடு
அப்ப எனக்கு போலீஸ் கேஸ் தெரிஞ்ச நான் ரோட்டுக்கு வேற இல்லை. அதே மாதிரி தான் அந்த பான் இரவு பானை கொடுத்து இங்க நாங்கள் ஹாஸ்பிட்டல்ல இந்த பிள்ளைக்கு வயிற்றால போய் நான் ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு நாள் காட்டினேன். இதுக்கு அதுக்கும் துண்டு வச்சுக்கோம். தொடர்ந்து எங்களுக்கு பான் தான் கொடுத்தது. எனக்கு இல்லை, எங்க சமுதாயம் எல்லாரும் கொடுத்தது. ஆனா சில பேர் முன்பெறையில தங்களால இந்த நியூஸ் அலைச்சல் அலையோடு மட்டும் முன்பெறல. நாங்க ரெண்டு ஒரு சிலர் முன் வந்த தான் இது உலகம் தெரிய வந்தது. வேற என்ன கேட்கணும்னா கேளுங்க.
தான் எங்கட பிரச்சனையை நாங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தக்கூடிய அது மற்ற கிராம சேவை
மற்ற கிராம சபை பிரச்சனை
இல்ல அவ
பிரச்சனை ஒரு அரச உத்தியோகத்தருக்கு தான் கூடுதலான சப்போர்ட் பண்ணிவிடும். ஒரு கஷ்டப்பட்ட வேணும்னா வெளில பிரச்சனையே எடுக்க மாட்டோம். உண்மையிலேயே இந்த பிள்ளைய தள்ளி விடுறதுக்கு இதுவரை எங்கட கிராமத்துல மாதர் சங்கம் இருக்கு, கடத்தொழிலா கூட்டுற சங்கம் இருக்கு. இது சம்பந்தமா இதுவரையும் வந்து விசாரிக்கல.
அந்த செயலாளர் மட்டும்தான் வந்து கடத்தல் செயலாளர் மட்டும்தான் தன்னிச்சையா வந்தார்.
ஒரு கூலி தொழிலாளி கடத்தொழில் செயலாளர் மட்டும்தான் வந்தவர்கள், மற்றபடி ஒரு தருமே இதுவரையும் வந்து கேட்க இல்லை.
வேற ஒருத்தருமே அவரோட செயற்பாடு இல்லை.
அதால
அவாக்கு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க.
அவ
ஓ ஆதரவு
எங்களுக்கு தேவையில்லை அப்படியான ஜிஎஸ் எங்களுக்கு என்ன தேவையில்லை.
எங்களை வேண்டாம், எங்களை வேண்டாம். ஏன்னா இப்ப நாங்கள் இது சம்பந்தமா கதைச்சு பிரச்சனைப்பட்டபடியா எங்களை பழி வாங்குவாவ.
அவ இங்க இல்ல, அவ இங்க எங்க அவ எங்களுக்கு அவ நீங்க சொல்லட்ட எங்களுக்கு இல்ல.
தன்னை ஹஸ்பண்டை வச்சு எங்களை பழி வாங்குவா. திருப்பியும் இப்படியான பிரச்சனைகள் வரும்.
அவ முதல் இருந்த கிராமங்களையும் அவாக்கு எதிராக இத்தனையோ குற்றச்சாட்டு வந்து அவ மாத்தி மாத்தி குற்றத்தை மட்டும் மாத்தினது.
சாப்பாடு
இந்த முறையும் அவ மாத்துவா. அவ என்ன இந்த ஜிஎஸ் பதவிக்கு தகுதி இல்லாதவரா. அவ உண்மையிலேயே 100க்கு 100% ஜிஎஸ் பதவிக்கு தகுதி இல்லாத ஜிஎஸ் கிராம சேவை மக்களை புரிஞ்சு கொள்ளணும். தண்டை ஹஸ்பண்ட் போலீஸ் ஆணவத்துல ஆடக்கூடாது. தான் தன் யூனிஃபார்ம் கலாட்டினா தான் ஆரண்டெல்லாம் அப்படி எல்லாம் கதைக்கூடாது. உண்மையிலேயே எத்தனையோ எங்களை ஜிஎஸ் ஆக்கள் வந்து போனது கற்குளம். இப்படி ஒருத்தர் நடந்தது உபா மாதிரி இந்த ஆக்களுக்கு ஒரு கதைக்க பேச தெரியாத ஒரு ஜிஎஸ், வயசுக்கு மரியாதை கொடுக்க தெரியாத ஜிஎஸ். நாங்க நேரா சொல்றோம், ஒரு மக்கள் எல்லாரும் ஏற்கனவே போல அனர்த்தத்துல பாதிக்கப்பட்டிருக்கோம். அவா சொல்றா நீங்க எல்லாம் கையெடுத்து கும்பிடுங்க, திருப்ப ஒரு புயல் காத்தடிச்சு நீங்கள் எல்லாம் அழிஞ்சு போட முடியும். இப்படி ஜிஎஸ் கதைக்கக்கூடிய கதை நாங்களோட ஆதரவு தான் மேய்ச்சல
பாராட்டி கொண்டான் பாராட்டி கொண்டு
ஏற்கனவே இருந்த கிராம சபையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஏற்கனவே. ஆமா, எங்களுக்கு இருந்த கிராம சேவையிலே கௌதம் ஜிஎஸ் இருந்தவர்.
கவுதல் கேஸா நல்ல
அப்படி சில சில பேர் இருந்து ஒருத்தராலையுமே இப்படி எங்களுக்கு உருவாக்கினார். அவர் ஒரு அதுவும் வெள்ளம்னு சொன்னா அவர் தொண்டையில தண்ணி இருந்தாலும் வீட்டை வந்து எங்களை எல்லாரும் காண்டி வந்து பாக்குறாரு.
ஒரு நேரம் இவ்வளவு காலத்துக்கு 37 வருஷம் நாங்கள் எங்கட அம்மாண்ட காலத்துல கூட இப்படி ஒரு வந்து பாப்பினோம்.
அப்படி ஒரு ஜிஎஸ் அவை எங்களை திருப்பதினால இந்த ஏஜிஓக்கு நாங்க நன்றி சொல்றோம். ஏஜிஓ இதை இவா அறிவிச்சது கட்டாயமா ஏஜிஓக்கு அடிச்சுதான் இங்க வந்த கேஸ்.
மற்ற என்ன ஒரு பிரச்சனைனாலும் வீட்டுக்கு போய் இவ ஆபீஸுக்கு போனாலே வெட்டியா நின்னு ஒரு பிரெக்னன்ட் காரர் போனா கூட வெட்டியா மணக்குது போங்கன்னு சொல்லுவா.
ஏஜிஓ இதை ஒரு பார்க்கணும். இன்னும் எங்கள்ட்ட ஏஜிஓ வந்து விசாரிக்கல. உண்மையிலேயே ஏஜிஓ அவர்கள்ட்ட விசாரிச்சிருந்தா அவருக்கு நியாயம் தெரிஞ்சிருக்கும். அவர் எங்க வீடியோ பார்த்திருந்தா நடந்த உண்மை தெரிஞ்சிருக்கும்.
அவர் கேட்க இல்ல.
அவருக்கு உண்மை தெரியாத பட்சத்தால் அவர் எப்படி நெட்டி நிற்கிறாரு தெரியல.
அவ வந்து நிறைய அவ எங்களை பற்றி நிறைய எப்படி சொல்லி இருந்தா தெரியா. நாங்க சொன்னதே ஏஜியோ பெருசா கேட்கல, அது செவி மடுக்கல. இந்த போலீஸ் விஷயமா என்னோட கதைக்க வேண்டாம். ஏனெண்டா அவ வந்து அந்த அரச உத்தியோகத்தர் தானே, நாங்க ஏழையல்லானே அப்படி ஒன்ற ரீதியோ எனக்கு தெரியாது. ஆனா எங்கட கதையை வந்து அவர் செவி மடுக்க இல்ல.
அன்றைக்கு எங்களை இருந்த ஒரே ஒரு பிள்ளை என்ன, நான் சத்தமா கதைச்சேன் வீடியோ எடுத்து அவாட்ட நான் சத்தமா கதைச்சது மட்டும்.
சவுண்டா
ஏன்னா என்னால தாங்க நான் போட்டு இவ்வளவு சனம் இப்படி சீரை ஒரு வாசம் சாப்பாடு கொடுக்க எங்களை அலக்கழிஞ்சு ஆக்களுக்கு முன்னால கௌரவ பிரச்சனை உண்டு, மற்றது போல சனத்துக்கு முன்னாலே எங்களுக்கு மட்டும் தானே.
சரியான
அந்த ஒரு என்னில இருந்த ஒரே ஒரு பிள்ளை நான் வீடியோ எடுத்தது பிள்ளை இல்லை, நான் சத்தமா கதைச்சு வீடியோ எடுத்தது அது மட்டும் தான் என்னில இருக்க பிள்ளை.
இந்த ஜிஎஸ் அண்ணா உங்களோட ஏரியாவுக்கு வந்து வந்த பதவி காலம் எவ்வளோ காலம்?
4 மாசம்.
4 மாசம் மட்டும் தான் 4 மாசமும் அவாக்கு எதிராக ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு.
4 மாசம் அது.
ஆனா எல்லாருமே சைன் வச்சு தெரியணும், எல்லாரும் அந்த குற்றச்சாட்டை முன் வைக்க கொண்டு மாட்டோம். ஏன்னா தனிப்பட்ட ரீதியாவே
இல்ல இல்ல சில சில பேர் சொல்லி இருக்கிறோம். சில பேர் என்னன்னு சொன்னா இப்ப நாங்களே இப்ப இங்க வரைக்கும் நீங்க விடாத எங்களை சொல்லினோம். பிரெக்னன்ட் தாங்க பிரெக்னன்ட் இருக்கல இப்ப ஒரு 2 மாச குழந்தை கிடைச்ச ஒரு அம்மான்னு சொன்னா தான் போய் ஒரு லெட்டர் ஒரு போமில் அந்த பொதி இந்த பிரெக்னன்ட்காரங்க சாமான் போம்ல சைன் பண்ண தானே வேணும், கேட்க வெட்டியா நில்லுங்க மணக்குதுன்னு சொல்லி இருக்கிறா.
ஓ
அதே
மற்றது ஒரு வயசான ஒரு ஐயா போய் லெட்டர் கொடுக்க ஜன்னலுக்குள்ளால தாங்க கிட்ட வராதீங்கன்னு சொல்லி இருக்கிறா.
மற்றது எங்க சொந்தக்கார அம்மா செத்து ஒண்ணு நாங்கள்
அப்படி அந்த நிறைய அந்த ஒரு ஆட்களை ஒரு கேவலமா தான் ஒரு என்னன்னு நான் சொல்றது, அந்த ஒரு மனுஷரை மனுஷராவே மதிக்க இல்ல. தன்னோட அதிகாரம் தன்னை மனுஷன் போலீஸ் தான் ஜிஎஸ் இவைகளால என்ன செய்ய முடியும்? இப்ப ஏதாவது கதைச்சா செய்வா.
அவ தனக்கு நேரம் கிடைச்சா தான் நாம செய்வா. இந்த
எங்களோட ஒரு அம்மாமாரால் எங்களோட ஊர்ல செத்தவா ஜெயக்கார பெரிய மாமாண்ட சகோதரத்துல போயிட்டு ஒரு அம்மாமாரால் செத்தவா.
எனக்கு 2 நாள் தான் ஆபீஸ், அதுல ஒரு நாள் தான் லீவ் எடுப்பா.
அவன் பிள்ளைகள் வெளிநாட்டுல இருந்தது. அவன் வாரத்துக்கு ஜிஎஸ் கிட்ட போய் அவன் வீட்டுலான் செத்தவா. அவாண்ட போய் இப்படி வீட்டுலான் செத்த ஒரு லெட்டர் தாங்கன்னு சொல்ல தன்னால் இப்ப எல்லாம் சைன் வச்சு தெரியலான்னு சொல்லி எங்களை அலக்கழிச்சவா. ஆனா அவேட்ட தம்பிக்கு கால் பண்ணி கழிச்சு அந்த செல்வாக்காலான் பிறகு அந்த லெட்டர்லயே சைன் வச்சு தந்தா. அவன் ஜிஎஸ் தம்பியோட எங்களை பிள்ளைகள் கதைச்சு தான் அவன் அந்த லெட்டருக்கே சைன் வச்சிருந்தா. அது வரைக்கும் அவன் அந்த லெட்டருக்கு கிட்டவே வரையில, எங்களுக்கு முன்வரவே இல்லை. எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் அந்த இது சம்பந்தமா ஒரு இறப்பு வீட்டுக்கு பிள்ளைகள் வாரதுன்றது ஒரு சட்ட ரீதியான இதுல விட அது ஒரு சன்மானமான எவ்வளவு
மக்களுக்கு வேண்டாம், இவங்களுக்கு வேண்டாம், அதுதான் நாங்க சொல்லுவோம்.
ஆனா இந்த ஜிஎஸ் வந்து ஜிஎஸ்க்கும் உங்களோட கிராமத்துக்கும் முன்விரோதம் ஏதாவது இருக்கும்?
கஷ்டப்பட்டு
இல்ல இல்ல அப்படி
அது
தனிப்பட்ட இல்ல.
ஆனா அவ சொன்னவா ஒரு வசனம் பாவிச்சுவா, கற்கோளம் மட்டும் பயம் ஒன்று சொன்னவா, கற்கோளத்தை தான் அடக்கி காட்டணும்னு ஒரு வசனம் பாவிச்சுவா. எங்களுக்கு சொல்ல நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் நேரா காட்டுவேன். ரெண்டு மூணு வசனம் அவாக்கு தனிப்பட்ட விரோதம் என்ன இருக்கோ தெரியல. ஆனா அவ எங்க ஊர்ல ஒரு கோபத்துல வந்து செய்யுது அவ்வளவு.
அந்த ஜிஎஸ் வந்து நீங்க 4 மாத பதவி காலத்தெல்லாம் பாத்தீங்களா? அதுக்கு முதல்ல எல்லாம் அவ பற்றி என்னன்னு தெரியாது.
இப்ப எங்களுக்கு இப்ப எங்கட அந்த சோசியல் மீடியால போய்க்கல நாங்க கமெண்ட்ஸ் பார்த்து வந்திருந்தாங்க. அப்ப இதுல யாரோ ஒருத்தர் போட்டுக்கிறோம், ஏற்கனவே இவ வேற ஒரு இடத்துல இருந்து 20 நாளையால பிரதேச செயலர் சவுண்டா எங்களுக்கு உரிமை இருக்குதானே.
அந்த அனர்த்தத்துக்கு யாழ்ப்பாணத்துல மட்டும் 12 மில்லியன் ரூபாய் காசு ஒதுக்கினது கவர்மெண்ட். யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் 12 மில்லியன் ரூபாய் காசு ஒதுக்கினது. ஆனா அவ வெறும் பான் ஒரு அரைராத்தல் பான், காலம் ஒரு ஆளுக்கு அரைராத்தல் பான், இரவு ஒரு ஆளுக்கு அரைராத்தல் பான், அதுவும் 85 குடும்பங்களுக்கு தான் சாப்பாடு கொடுத்துவாங்க. உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட எத்தனை பேர்? அவ சொல்லிட்டா லிஸ்ட்ல இருக்கிற மிச்சம் இல்லாத மிச்ச பேருக்கு தரமாட்டேன்.
எனக்கு சார்பான
துடையளவு தண்ணி, வீட்டை சுற்றி துடையளவு தண்ணி, வீட்டு கிச்சனுக்கு சமைக்கலாம் ஒரு இது. இவ்வளவு காலமும் நாங்கள் அவைட்ட விட சாப்பாடு எதிர்பார்த்து போகல. இப்ப இந்த அனர்த்தமட்ட ரீதியா தான் எல்லாருக்கும் கொடுத்தவே அந்த ரீதியில தான் அந்த மூன்று பேருக்கும் குடும்பம்னா நாங்கள் எனக்கு தந்தவை சாப்பாடு. ஆனா மனிதாபிமான அடிப்படையில கேட்டால் அந்த வயசு போன அம்மாக்கும் அந்த மனநோய் பாதிக்கப்பட்ட அந்த அண்ணாக்கும் இந்த கை குழந்தையோட நிக்கிற அம்மாக்கும் ஒரு சாப்பாடு கொண்டு வீடியோ எடுத்து நான் அப்படியே கேட்டேன். அவாக்கு நேரம் சொன்னா, மிஸ் இந்த வீடியோ நான் லைவ்ல விடுவேன், லைவ்லாம் போகுது, நீங்க பிள்ளைன்னு சொல்லுவா. அவ நான் சொல்லி முக்காம இவ்வளவு நேரமா நான் கதைச்சு அரை நேரத்துக்கு பிறகுதான் அந்த வயசு போன அம்மாக்கு சாப்பாடு கொடுக்குறான் நான் சொல்லி அதை நான் சொல்றேன், மிஸ் இவ்வளவு நேரமா நீங்க கதைச்சு தான் சாப்பாடு கொடுக்கலாம், அம்மா நீங்க வாங்காதீங்கோ, ஏஜிஓ வரும் வரைக்கும் இந்த சாப்பாடு நீங்க வேண்டக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்க மறைச்சு வச்சிருந்தோம்.
எங்களை பிள்ளை உடனே ஏஜிஎஸ்க்கு உடனே எல்லாம் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும்.
அதுக்கு
எங்களை கேட்டவ போலீஸ்ல நீங்க உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம் தானே. அப்ப நாங்கள் என்னன்னா கிராம சேவையாளரை மிஞ்சி நாங்கள் அவ போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவ இந்த ஊர்ல வாழையில தானே என்ற ரீதியில எங்களுக்கு தெரியல. நாங்க கம்ப்ளைண்ட் இவ்வளவு தூரம் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கட ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்ணி இவ்வளவு தூரம் செய்வாங்க யோசிக்கல.
ஓ, மழை தெரியாது.
ஏன்னு சொன்னா ஒரு அடிச்சு
இவ்வளவு தூரம் நடந்து நாங்க ஒரு வீடியோ கூட சோசியல் மீடியாலயோ இந்த YouTube லயோ அறிவிக்கல.
போட
அவ பாவம் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறா, அவன் வேலை போக கூடாது, அவன் ஹஸ்பண்ட் பாவம் ரீதியில நாங்க இல்ல. ஆனா அவ எங்களுக்கு எதிராக, எங்க சொந்தங்களுக்கு எதிராக, எல்லாருக்கும் எதிராக அப்படி கேஸ் கொடுத்து நாங்கள் இப்படி 2 நாள் ரிமாண்ட் இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா 2 நாள் ரிமாண்ட் கௌரவ குறைச்சல். இப்ப ஊருக்கு போக என்ன சொல்லுவாங்க, சாப்பாடு காடி தான் ஒரு வாசல் ஒரு பானுக்கு வழியில போன ஒரு கௌரவ குறைச்சல். உண்மையிலேயே அவ ஒரு ஜிஎஸ் இப்படி ஒரு நாள் ரிமாண்ட்ல இருந்தா அவன் பதவிக்கு என்ன ஆகும்னு சொல்லுங்க பாப்போம். அது நாங்களும் மனுஷர், ஒரு வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிற மனுஷர், எங்களையும் அவ மனுஷரா மதிக்கல. உண்மை பிரச்சனை.
எந்த பிள்ளைய தள்ளி விட்டாங்க.
நாங்க மன்னிப்பு கேட்க போனாங்க.
போலீஸ் ஆக்ஷன் எடுக்கல.
அவ கேஸ் போட்டேன்னு தெரிஞ்சு நான் கவர்மெண்ட் பதைக்க கூடாது மன்னிப்பு கேட்க போவேன். என் வைஃபும் என் அக்காவும் போவேன். அவ உங்களுக்கெல்லாம் மன்னிப்பு சொல்லி கையால பிடிச்சி தள்ளி விட்டுருக்கு ஆக்களுக்கு முன்னால வெளியில போங்க. கை குழந்தையோட இருந்த ஒரு பிள்ளைக்கு, ஒரு அக்காவுக்கு.
மீடியாக்கார
நன்றி அம்மா, நன்றி நன்றி அம்மா.
நீங்கெல்லாம் உங்களுக்கு தான் நான் நிறைய நன்றி சொல்லணும். வேண்டாம், நீங்களாம் உலகத்துல எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருக்கீங்க. நன்றி.
நன்றி அம்மா.
வீடியோ தர முடியுமா?
நான் பேருந்து அனந்த் நான் கட் பண்ணா அந்த நம்பர் பண்ணிட்டு போங்க. நான் வீடியோ
இப்போ மணிவண்ணன் அண்ணா வந்து நிற்கிறார். இவர் மாநகர மேஜராக இருந்தவர், எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்.
ஆ சரி சரி. ஆ நில்லுங்க நில்லுங்க, பிரச்சனை இல்லை, நில்லுங்க நில்லுங்க. நாங்க எல்லாரும்.